அதை நம்ம மறுபடியும் இன்னொரு விடுகதைக்குள்ளே போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். மேலாவில் வந்தவனே உன்னால் நான் செத்தேன், என்னால் நீ சாவாயின்னு சொன்னான். நாலு முழுதும் விட்டாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்களாம் காலேஜில் படித்த ஆளுகளாக இருக்கீங்க. அந்த ஏரியில் தூண்டில் போட்டுக்கிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கிறானா, அதில் ஒரு தப்பை ஒன்று மிதந்துக்கிட்டு இருக்குது. அது இப்படி முழுகும் போது இதை தூக்கி அடிக்கிறான். அப்போ அந்த கொக்கியில் தொங்குற மீன் அப்படி மேலாவில் வந்து உளுந்து அங்கங்கும் துள்ளுது. அந்த கொக்கியில் இருக்கிற புழு சொல்லுதான், மீனை பார்த்து மேலாவில் வந்தவனே உன்னால் நான் செத்தேன், உன்னை பிடிக்கத்தான் என்னை கோத்து போட்டாங்க, இப்போ என்னால் நீ சாவாய், குழம்புல போட போகிறாங்க. அது மாதிரி நம்ம உப்பையும் இந்த பூச்சிக்கொல்லியையும் மண்ணில் போட்டு போட்டு களைக்கொல்லியும் போட்டு மண்புழுவெல்லாம் கொன்னுட்டோம். அதை இப்போ நாம் செத்துக்கிட்டு அதுதான்.